அனைவருக்கும் வணக்கம் சிம்மராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் குரு பயிற்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு கிரகநிலைகளின் ரீதியாக அமை இருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் போகிறான் குரு உலகம் எல்லாமே ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இனிமேல் எல்லாமே குருவினுடைய வழிதான் என்ற அளவிற்கு சிம்மராசினியர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம் தொழில் வியாபார் கலைத்துறை அரசியல் துறை மாணவ மாணவிகள் விவசாய துறையினர் பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது முழுமையான இந்த வீடியோல நம்ம பார்க்க போகிறோம் முன்னாடி குரு பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் குரு ஒரு ராசியில் பனிரெண்டு மாதங்கள் பயணம் செய்வார் சில நேரங்களில் அதிசாரமாகவும் பின்னர் வக்ரகதியிலும் பயணம் செய்வார் குருவினுடைய சஞ்சாரம் பார்வையால் சிலர் அதிர்ஷ்டம் தேடி வரும் திருமணம் சுபகாரியம் நடைபெறும் நல்ல வேலை கிடைக்கும் சிலருக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும் அப்படிப்பட்ட குரு ஜோதிடத்தில் அதிர்ஷ்ட அதிர்ஷ்டத்திற்கான கிரகம் குரு என்பார்கள் நல்ல அதிர்ஷ்டம் ஆரோக்கியம் மற்றும் நிறைந்த செல்வம் ஆகியவற்றை நிறைவாக தர வல்லவர் குரு பகவான் ஒருவருடைய ஜனன கால ஜாதகத்தில் குரு வலுவாக இருப்பின் அந்த நபருக்கு எந்த ஒரு கடின நிலையில் குருவினுடைய அற்புத பலனால் நிலையான பலன்களை தான் பெறுவார்கள் என்பது ஜாதகப்படியான விதி சுப காரியங்களுக்கு முகூர்த்த நிர்ணயம் செய்யும் போது குரு பலம் பார்த்து நாள் நிச்சயம் செய்வது வழக்கம் அந்த குரு பலம் எந்த அடிப்படையில் நிர்ணயிக்கப்படுகிறது என்பதை குறித்து பார்ப்போம் குரு பலத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கிரகம் எந்தெந்த வீடுகளுக்கு தன்னுடைய பரல்களை தருகிறதோ அந்த வீடு அந்த கிரகத்திற்கு பலம் வாய்ந்த இடமாக அமைகிறது இதன் அடிப்படையிலேயே கோச்சார பலன்களும் கணிக்கப்படுது இதன்படி கோச்சார குரு ஜென்மச்சந்திரன் நின்ற வீட்டிலிருந்து இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்னாம் இடங்களில் சஞ்சரிக்கும் போது கோச்சார குரு பலம் வாய்ந்தவராக இரு இதையே குருபலம் என குறிப்பிடுகின்றது ஜோதிட சாஸ்திரம் குரு பார்வையை பொறுத்தவரைக்கும் வரைக்கும் ஜனன ஜாதகத்தில் குரு பகவான் பலகீனமாக நாள் ஞாபகமரதி காதுகளில் பாதிப்பு குடல் புண் பூச்சி பூச்சிகளால் பாதிப்பு பெரியோர்களின் சாபம் கோவில் பிரச்சனையின் ஈடுபடுவது வறுமை போன்றவற்றால் உடல்நிலை பாதிப்பு உண்டாகும் தான் இருக்கும் இடத்திலிருந்து ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய இடங்களை குரு பகவான் பார்வை செய்கிறார் அப்படி என்றால் குரு நின்ற வீட்டில் அதிக நற்பலன்களை கொடுப்பதில்லை என்றாலும் பார்வை செய்யும் இடங்கள் ஏற்றம் பெறுகிறது குரு பார்க்க கோடி புண்ணியம் என்பது ஆன்றோர் வாக்கு இருந்தாலும் குரு பார்த்தால் அந்த குரு உச்சம் பெற்று கடகராசியில் சஞ்சரிக்கும் போது பன்னிரண்டு வருடத்திற்கு ஒரு முறை பூக்கும் குறிஞ்சி பூ பூக்கிறது சிம்மத்தில் சஞ்சரிக்கும் போது மாசி மகாமகம் கொண்டாடப்படுகிறது கும்பராசியில் சஞ்சரிக்கும் போது கும்பமேளா கொண்டாடப்படுகிறது குரு பகவான் எப்போது வந்தால் என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்கும் என்று பார்க்கும்போது குரு திசை ஒருவருக்கு நடைபெற்றால் ராஜாவினுடைய திசை நடப்பதாக கூறுவார்கள் வலுப்பெற்று அமைந்த குரு திசை ஒருவருக்கு இளமையில் நடைபெற்றால் அவர் கல்வியில் சாதனை மேல் சாதனை செய்வார்கள் திருமண வயதில் நடைபெற்றால் சிறப்பான மன வாழ்க்கை தொழில் ரீதியான மேன்மை பொருளாதார உயர்வு ஏற்படும் இறுதி காலத்தில் நடைபெற்றால் புத்திரர்களால் உயர்வு சமுதாயத்தில் பெயர் புகழ் உண்டாகும் பல மிளந்து அமைய பெற்ற கிரகங்களின் மீது குரு பார்வை இருந்தால் அவற்றின் தோஷங்கள் விலகி அவற்றின் தோஷங்கள் விலகி பலமுள்ளதாக மாறிவிடும் குரு தனித்து இருப்பது நல்லதல்ல குரு நின்ற இடம் பால் என்பார்கள் அதுவே குரு கிரக சேர்க்கையுடன் அமைந்தால் அந்த இடம் பலம் வாய்ந்ததாக மாறுகிறது திருமணம் செய்ய ஒருவருக்கு குரு பலம் எப்போது வரும் என்று பார்க்கும்போது குரு கோச்சார ரீதியாக இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்னு ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் காலத்தில் பொருளாதார மின்மை திருமணம் போன்ற சுபகாரியங்கள் கை கூடுதல் ஏற்படும் புத்திர பாக்கியம் போன்ற யாவும் சிறப்பாக அமையும் ராசிக்கு இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்றில் கோச்சார குரு வரும்போது குரு பலம் என கூறுகிறோம் ஆனால் குரு ஒரு சுற்றுக்கு பனிரெண்டு வருடம் எடுத்துக்கொள்வதால் ஒருவருக்கு ஐந்து முறைதான் குரு பலம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது ஒருவருடைய ஜாதகத்தில் எந்த தோஷம் இருந்தாலும் குரு பார்வை பெற்றால் அந்த தோஷம் நீங்கும் என்பார்கள் அதாவது ஒருவருக்கு திருமணத்தில் தடை இருந்தால் குரு பார்வை படும்போது தடை நீங்கி உடனே திருமணத்தை நடத்தி தருவாரு ஜாதகத்தின் விதியையும் மாற்றும் வல்லமை குரு பகவானுக்கு மட்டுமே உள்ளது எனவேதான் திருமணத்தில் குரு பலம் வந்துவிட்டதா என நன்கு அறிந்து பின் திருமண முயற்சிகள்ல ஈடுபடுவார்கள் குருவினுடைய பார்வை கலத்திரஸ்தானத்தில் வரும்போது திருமண வயதில் உள்ளவர்களுக்கு அந்த காலகட்டத்தில் நிச்சயம் திருமணம் கைகூடி வரும் அதுபோல குரு பகவானுடைய பார்வை புத்திரஸ்தானத்தில் இருந்தால் அந்த ஜாதக பிறந்தாருக்கு அந்த குரு பயிற்சி காலத்தில் குழந்தை செல்வம் கிடைக்கும் ஒரு ஜாதகத்தில் குருவினுடைய அருள் முழுமையாக இல்லாவிட்டால் திருமணம் கால தாமதமாகலாம் அல்லது திருமண வாழ்வில் நிம்மதியின்மையோ குழந்தை பேரோ கிடைக்காமல் இருக்கலாம் இந்த குறையை சில பரிகாரங்களின் மூலமாக குரு ஆதாரங்கள் ஆராதனைகள் மூலமும் நம் முழுவதும் நிவர்த்தி செய்யலாம் இப்படிப்பட்ட குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு எந்த இடத்தில் அமர்ந்தால் என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்துவார் என்று பார்க்கும்போது போது குரு பகவான் ஒன்னாம் இடத்தில் இருந்தால் நீண்ட ஆயுள் மற்றும் செல்வம் கிடைக்கும் இரண்டாம் இடத்தில் இருந்தால் அரசு வேலை கிடைக்கும் குரு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருந்தால் உடன்பிறப்புகளால் உதவிகள் கிடைக்கும் குரு நான்காம் இடத்தில் இருந்தால் வீடு வாகன யோகம் கிடைக்கும் குரு ஐந்தாம் இடத்தில் இருந்தால் புத்திர தோஷம் பெண் குழந்தைகள் தோஷம் நீ குரு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருந்தால் பிரச்சனை இல்லாத வாழ்வு மலரும் குரு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருந்தால் நல்ல வாழ்க்கை துணை அமையும் எட்டாம் இடத்தில் இருந்தால் நீண்ட ஆயுள் கிடைக்கும் ஒன்பதாம் இடத்தில் இருந்தால் அள்ளி கொடுப்பாரு ஒன்பதாம் இடத்தில் இருந்தால் பதவி மாற்றம் கிடைக்கும் குரு பதினொன்னாம் இடத்தில் இருந்தால் செல்வ நிலையில் உயர்வு உண்டாகும் குரு உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் இருந்தால் சுப விரயம் பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள் ஆகியவை உங்களுக்கு கிடைக்கும் குரு பகவான் ஒன்பது கிரகங்களில் ஒரு சில கிரகங்களுடன் சேர்ந்திருப்பது மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்தும் ஆனால் குரு பகவானின் தன்மையை பாதித்து சுபத்தன்மையை கொடுக்கும் அளவிற்கு தாக்கத்தை குரு ராகு இணைந்து ஒரு ராசியில் சஞ்சரிக்கும் போது ஏற்படுத்தும் குரு சண்டால யோகம் அல்லது குரு சண்டால தோஷம் என்பது குருவும் ராகுவும் ஒரே ராசியில் ஒன்றாக இருக்கும் போது ஏற்படுகிறது இந்த யோகம் அல்லது தோஷத்தால் குரு தன்னுடைய இயல்பான சுபத்தன்மையை நற்பலன்களை வழங்க முடியாமல் பலருக்கும் கடந்த சில மாதங்களாக பலவிதமான பிரச்சனைகளை ஏற்படுத்தி வந்தது கடந்த ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி முதல் அக்டோபர் இருபத்தி நாலாம் தேதி வரை குருவும் ராகுவும் ராசியில் ஒன்றாக அமர்ந்திருந்தார்கள் இன்னும் சில நாட்களில் வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு எண்ணற்ற நன்மைகள் ஏற்பட இருக்குது குறிப்பா குரு பகவான் ரிஷப ராசிக்கு தனது பகை கிரகமான சுக்கரனுடைய ஆட்சி வீடான ரிஷபராசிக்கு பெயர் ஆகிறாரு குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இவர் தனக்காரகன் புத்திரக்காரகன் குரு பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் நன்றாக இருந்தால் அவரது யோகம் பெறும் அளவிற்கு அள்ளி கொடுப்பாரு அதே சரியில்லாத நிலையிலோ வலுவிழந்தோ நீச்சமடைந்தோ இருந்தால் அவரது தசாபுக்தியில் பாதிப்புகளை ஏற்படுத்துவார் குரு பொன்னன் குரு பார்க்க கோடி நன்மை குரு நின்ற இடம் பால் பார்க்கும் இடம் சுபுஷம் என்றெல்லாம் ஜோதிட ரீதியான பழமொழிகள் உண்டு பொன்னனும் மஞ்சளும் குருவிற்கு உரியதாகிறது பொன் எனப்படும் தங்கத்திற்கு அதிபதியும் குருவே குரு முழுமையான சுபகிரகம் என்பதால் அவரது பார்வைக்கு எத்தகைய தோஷத்தையும் போக்கும் வலிமை உள்ளது புனர் விசாகம் பூரட்டாதி ஆகியவை குரு பகவானுடைய நட்சத்திரங்கள் இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு பிறக்கும் போதே குரு திசை நடப்பது வழக்கம் குரு பகவான் தனம் மற்றும் புத்திர என்பதால் அவரது தசையில் பணம் அதிகமாக புரளும் இடங்களிலோ பணத்தை வைத்து செய்யும் தொழில்களிலோ இறங்க வைப்பாரு குரு வலிமையாக இருந்தால் பணம் அதிகம் புரளும் இடங்களில் வேலை கிடைக்க நகை போன்ற தொழில்களை செய்ய வைப்பாரு வலுப்பெற்ற குரு பத்தாம் இடத்தோடு சம்பந்தப்படும் நிலையில் ஒருவரை பணத்தை ரெட்டிப்பாக்கும் வட்டி தொழில் மற்றும் ஜுவல்லரி போன்றவைகளில் ஈடுபட வைத்து பெரிய லாபங்களை தருவாரு ஒருவருடைய ஜாதகத்தில் குரு ஆறு எட்டு போன்ற இடங்களில் மறைந்தோ பகை நீச்சம் பெற்றோ இருந்தால் சனி ராகு போன்ற பாப கிரகங்களுடன் தொடர்பு கொண்டோ இருந்தால் தன லாபத்தை தடை செய்வாறு தடையும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு ஒன்னு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று குரு பகவான் கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் ராசியிலிருந்து கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம் ரிஷபராசிக்கு குருவின் பகை வீடுங்க அதே போல குருவினுடைய விசேஷ பார்வைகளான ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வை முறையே கன்னி விருச்சகம் மகரம் ராசிகளில் பதியுதுங்க அதோடு கோல்சார ரீதியாக மீனத்தில் ராகு கண்ணியில் கேது என்ற அமைப்பும் கும்பத்தில் சனி இருக்கும் அமைப்பும் காணப்படுது இத்தகைய அமைப்பின் காரணமாக இந்த குரு பெயர்ச்சியால் உலக அளவில் ஒருவித பரபரப்பான சூழல் காணப்படுங்க பகை நாடுகளில் அச்சுறுத்தல் பிரபலங்களுடைய உடல் நலத்தில் குறைபாடுகள் இவை தோன்றினாலும் சரியான நடவடிக்கை கைகளால் அனைத்தும் சீராகுங்க உலக அளவில் இந்தியாவினுடைய அந்தஸ்து உயரக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க அந்த வகையில சிம்ம ராசினேயர்களுக்கு இந்த குரு பகவானுடைய சஞ்சார நிலையின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் இருக்கு என்று இந்த பெயர்ச்சியில உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் வருகிறாருங்க அவரது விசேஷ பார்வைகள் உங்களுடைய ராசிக்கு முறையே இரண்டு நான்கு ஆறாம் இடத்தில் பதியுது இதனால் உங்களுடைய வாக்கு வன்மை அதிகரிக்குங்க நீங்கள் கொடுத்த கொடுக்க கொடுத்த வாக்கை சரியாக நிறைவேற்றக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க பூர்வீக பிரச்சனைகள் ஒரு காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது தாய் வழி உறவுகளால் ஆதாயம் கிடைக்க இருக்குதுங்க எதிர்ப்புகள் இருக்குதுங்க அலுவலகத்தில் திட்டமிட்டு செயல்பட்டால் உயர்வுகளும் உத்தரவாதமும் கிடைக்க இருக்குதுங்க உடனிருப்போருடைய ஆதரவு உங்களுக்கு மகிழ்ச்சியை தருங்க அது மட்டும் இல்லாம அனுபவம் மிக்கவர்களுடைய வார்த்தைகளை அவசியம் கேளுங்க வெளியூர் செல்லும் சமயத்தில் கோப்புகளை பத்திரமாக வைத்து கொள்ளுங்க பொறுப்புகள்ல நேரடி கவனம் செலுத்துங்க இல்லத்தில் இன்சொல் பேசுங்க இதனால் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் அது மட்டும் இல்லாம வாழ்க்கை துணை உடல்நிலையில நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது வாரிசுகள் வாழ்வில் சுபகாரிய தடைகள்கள் நீங்க இருக்குதுங்க தேவையற்ற கடன் பெறவோ தரவோ வேண்டாங்க எதுவாக இருந்தாலும் ஒருமுறைக்கு யோசித்து பின்பற்றுவது நல்லது அதே போல பெற்றோர் வார்த்தைகளுக்கும் பெண்கள் அமைதியால் அதிக நன்மைகளை பெறலாங்க சிம்ம ராசினியர்களை பொறுத்தவரைக்கும் இந்த குரு பயிற்சி நிகழக்கூடிய இந்த காலகட்டங்கள் அசையும் ஆசையா சொத்து சேர இருக்குது செய்யும் தொழிலில் பொறுப்புணர்வுடன் செயல்படுங்க ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகத்தில் வளர்ச்சி சீராகும் செல்லும் நாடுகளில் சட்டங்களை மதியுங்க அரசியலில் உள்ள

இந்த குரு பெயர்ஜி நிகழக்கூடிய இந்த திருவண்ணாமலை சுவாமி அம்பாள் வழிபாடு சிறப்பான நன்மைகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் உங்களுக்கு எடுத்துக்காட்டுது